ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹேமந்த் சோரன் தலைமையிலான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் 81 தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட் சட்டமன்றத்திற்கு கடந்த 13 மற்றும் 20 ஆகிய 2 தேதிகளில் 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இதில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. இதில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய போது பாஜக கூட்டணிக்கு சாதகமாக இருந்தது. பெரும்பாலான இடங்களில் பாஜக கூட்டணி முன்னிலை வகித்து வந்தது. ஆனால் 11 மணிக்கு பிறகு ஜார்க்கண்டில் கள நிலவரம் மாறியது. ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை விட அதிக இடங்களில் முன்னிலையில் உள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இந்தியா கூட்டணி காலை 12 மணி நிலவரப்படி 50 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. ஜார்க்கண்டில் 41 இடங்களில் வெற்றி பெறும் கட்சி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இந்தியா கூட்டணி பெரும்பான்மைக்கும் அதிகமாக 49 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. 81 தொகுதிகள் கொண்ட ஜார்க்கண்ட் சட்டசபையில் முதல்வர் ஹேமந்த் சோரனின் JMM 41 தொகுதிகளில் போட்டியிட்டு மீதமுள்ளவற்றை அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளுக்கு அளித்தது. இதில் பாஜக வட்டம் 30 இடங்களில் மட்டுமே முன்னிலையில் உள்ளது. ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் பாஜக 68 இடங்களில் போட்டியிட்டது. மீதமுள்ள இடங்களில் அதன் கூட்டணி கட்சிகளான அனைத்து ஜார்க்கண்ட் மாணவர் சங்கம், ஜனதா தளம், லோக் ஜனசக்தி கட்சி ஆகிய கட்சிகளும் களம் கண்டன. தற்போது காங்கிரஸ் கட்சி முன்னிலை பெற்று வருவது பாஜகவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. முன்னதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பாஜக கூட்டணியை ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளதாக பெரும்பாலான கருத்து கணிப்புகள் கூறியது. ஜார்க்கண்டில் பாஜக கூட்டணி 45 முதல் 50 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தெரிவித்துள்ளது. மெட்ரிஸ் வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 42 47 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மற்ற கருத்து கணிப்புகளும் பாஜக பெரும்பான்மையை நெருங்க வாய்ப்புள்ளதாக கூறியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஜார்க்கண்டில் பெரும்பான்மைக்கு 41 இடங்கள் தேவையுள்ள நிலையில் இந்தியா கூட்டணிக்கு கூடுதலாக 10 தொகுதிகள் என மொத்தம் 51 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஜார்க்கண்டில் இம்முறை ஆட்சியை பிடிக்க பாஜக பல்வேறு வியூகங்களை வகுத்தது. ஆனால் தற்போதைய சூழல் படி பார்த்தால் பாஜகவின் எந்த பலனும் கை கொடுக்கவில்லை. முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் இந்த ஆண்டு துவக்கத்தில் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அங்கு அவரது நம்பிக்கைக்குரிய சம்பாய் சோரன் முதல்வராக நியமிக்கப்பட்டார். அமலாக்கத்துறை வழக்கில் ஹேமந்த் சோரன் சிறையில் இருந்து ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் சம்பாய் சோரன் முதல்வர் நாற்காலியில் இருந்து விலக வைக்கப்பட்டார். இதனால் அதிருப்தி அடைந்த சம்பாய் சோரன் பாஜகவில் இணைந்தார். சம்பாய் சோரன் செல்வாக்கு பாஜகவுக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாஜகவிற்கு இந்த பிளானும் கை கொடுத்ததாக தெரியவில்லை. அதே போல பாஜக தனது தேர்தல் பிரச்சாரத்தில் வங்கதேசத்தில் இருந்து சட்டவிரோத ஊடுருவல்கள் அதிகமாக உள்ளதாக கூறி பிரச்சாரம் மேற்கொண்டது.
பாஜகவின் இந்த பிரச்சார வியூகமும் அந்த கட்சிக்கு எதிர்பார்த்த அளவு கை கொடுக்கவில்லை. 2018ஆம் ஆண்டில் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தள கட்சிகளை இணைத்து பெரிய கூட்டணி அமைத்திட்ட சோரன் மாநில பாஜக அரசுக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபட்டார். அரசு பள்ளிகளை இணைத்ததற்கு எதிர்ப்பு, பணி நிரந்தரம் கேட்ட தற்காலிக ஆசிரியர்களுக்கு ஆதரவு, மது விற்பனைக்கு எதிர்ப்பு என அனைத்திற்கும் குரல் கொடுத்தார். இதனால் இவருக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகியது. ஜார்க்கண்டில் பழங்குடியினர் நலன், கிராமப்புற மேம்பாடு, சுகாதாரம் மற்றும் கல்வி, விவசாய கடன் தள்ளுபடி, வேலைவாய்ப்பு உத்தரவாதம் போன்ற நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் இவரது தலைமையிலான அரசு கவனம் செலுத்தி வருகிறது. தற்போது ஆட்சியில் இருக்கும் அவர் இந்த தேர்தல் கணக்கெடுப்புகளை அடுத்து தற்போது மீண்டும் முதலமைச்சராக மாற இருக்கிறார்.